காசாவில் நடக்கக்கூடிய யுத்தத்தை பார்த்து வருத்தப்படுறீங்களா? எவ்வளோ மக்கள் சாகிறாங்களேன்னு வேதனைப்படுறீங்களா? நானும் வேதனைப்படுறேன். என்னுடைய பெயர் Rawane Osman அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க யாருன்னா, இவங்க ஒரு Syrian அல்லது லெபனீஸ். இவங்களை பற்றி இவங்க சொல்லும்போது பாதி Syrian பாதி லெபனீஸ் தேசத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்கிறாங்க. இவர்கள் இந்த Israel Lebanon வாரில் ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க. அதனால் Israel உக்கும் மற்ற அரபு தேசங்களுக்கும் ஒரு சமாதானம் வரணும், அந்த பகுதியில் சமாதானம் நிலவ வேண்டும் என்பதற்காக நிறைய வேலைகள் செய்கிறாங்க. இவங்க சமீபத்தில் ஐநா சபையில் பேசும்போது ஐநா சபை அமைப்புகளும் அரபு தேசங்களும் எந்த அளவு அங்கே போலித்தனமான ஒரு பாசாங்க செஞ்சிட்ருக்கிறாங்க, அந்த பகுதியில் பாலஸ்தீன மக்கள் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்காக நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு வெளிப்படையாக ஒரு வெளி வேஷம்தான் போடுறாங்களே தவிர அங்கே அமைதி நிலவணுங்கிற எண்ணமே இவங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி அவர்களை மிக காட்டமாக தாக்கி பேசுகிற அந்த கிளிப்பை நீங்கள் இப்போ பாருங்கள். கடைசியாக முடிக்கும்போது ஒரு நல்ல இஸ்லாமியனாக இருக்க முயற்சி பண்ணுங்கன்னு சொல்லி முடிக்கிறாங்க. ஏன்னா இவங்க நேர்மையாக இதை பற்றி பேசுகிறாங்க. இதை போல் நியாயமாக பேசக்கூடிய எத்தனையோ இஸ்லாமியர்கள் அரபியர்கள் இருக்கிறாங்க. இவர்களை பொறுத்தவரையில் 1947 Israel Jordan அங்கே பிரிக்கப்படும் போதே அந்த பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிருச்சு. யூதர்களுக்கான தேசம் அரபுகளுக்கான தேசம்னு அங்கே பிரிக்கப்பட்டாயிடுச்சு. அதுக்கு பிறகு பிரச்சனையே தேவையில்லைங்கிறது தான் இவங்களுடைய கருத்து. நாமும் பார்க்குறோம், முழுக்க வெறுப்பு தான் காரணமாக இருக்குது. மத இன அடிப்படையிலான அந்த வெறுப்பு தான். இதனால் ஏராளமான பொய் பிரச்சாரங்கள் ஐநா சபையிலேயே பொய்யான அறிக்கைகளை கொடுக்குறாங்க. அதனால தான் இவங்க அங்கே தாக்கி பேசுகிறாங்க. ஐநா சபையோ இந்த அரபு தேசங்களோ எப்போவுமே இந்த பாலஸ்தீன மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதற்கான முயற்சி எடுத்ததே கிடையாது. காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்காகவோ அல்லது Jordan இல் இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்காகவோ அவங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுறதுக்குன்னு ஏதாவது செஞ்சுருக்கிறாங்களா அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. இவர்கள் எத்தனையோ கோடி கோடியாக பணத்தை கொடுக்கறது எல்லாமே தீவிரவாத அமைப்புகளுக்கு தான். யுத்தங்களுக்கும் வன்முறைக்கும் தான் இவங்க பணத்தை கொடுக்குறாங்களே தவிர அங்கே கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிற காசா மக்களுக்கோ பாலஸ்தீன மக்களுக்கோ கொடுக்கல அப்படிங்கிற உண்மையை தெளிவாக அவங்க சொல்கிறாங்க. இவங்க யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலில் பேசின பேச்சு இருக்குது. இதை அடுத்து அந்த கிளிப்பில் பாருங்கள்.
Last week, Israel buried Shiri Bibas with her children Ariel and Kfir. Hamas said they had been arrested. Forensic reports show they were choked to death in Gaza. But many who point fingers at Israel might do better to look in the mirror. I ask Qatar, why didn't you arrest the Hamas chiefs in Doha and demand release of the hostages? Why did you finance terror? And I ask Iran, why do you send billions to Hamas and Hezbollah instead of liberating your own people who are suffering oppression and poverty? Egypt, you charged Gazans thousands of dollars to escape the war. How can you lecture about the morality of displacing Gazans? Jordan, why have you refused to accept any Gazans? Are they not your own people? Lebanon, instead of discussing Hezbollah's political role, ban the party.
Syria, if the new president is sincere about his transformation, I ask him to return the body of Eli Cohen. It's been 6 decades. Allow his wife to bury him before she dies. Hamas abuses dead bodies. Be a better Arab. Be a better Muslim. Thank you.
இவங்க கேட்குறாங்க, காசாவில் யுத்தம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு Israel மேலே கோவப்பட்டு குற்றம் சாட்டுறீங்களே, நீங்களே உங்களை உங்கள் கண்ணாடியில் பார்த்துக்குங்க. இவங்க Qatar தேசத்தை பார்த்து கேட்குறாங்க, எத்தனையோ கோடிக்கணக்கான பணத்தை நீங்கள் தீவிரவாதிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஹமாஸுடைய தலைவர்கள் உங்கள் தேசத்தில் தானே இருக்கிறாங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணுங்கள். ஹமாஸ் கடத்தி பணைய கைதிகளாக வைத்திருக்கிறவங்கள விடுதலை பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அழுத்தம் கொடுங்க. அவங்கள விடுதலை பண்ணால் யுத்தமே நின்றுமே. அடுத்து Iran ஐ பார்த்து கேட்குறாங்க, எத்தனையோ பில்லியன் பணத்தை நீங்கள் ஹமாஸுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் கொடுத்துட்டு இருக்கீங்க, ஆனால் அவங்க சொந்த நாட்டு மக்களே எவ்வளோ வறுமையில் இருக்காங்க, அவங்க வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கான உதவியை செய்யுங்க. Egypt யுத்தம் ஆரம்பித்ததும் ஆயிரக்கணக்கான காசா மக்கள் Egypt எல்லைக்கு வந்துக்கிட்டே இருந்தாங்க. Egypt க்கு போயிடலாம் அல்லது Egypt மூலமாக மற்ற தேசங்களுக்கு தப்பி போயிடலான்னு காசா மக்கள் விரும்பினாங்க. ஆனால் Egypt காசாவில் இருந்த அந்த மக்களை வெளியேற அனுமதிக்கலை. அதற்கு பதிலாக ஒரு சிலர் அனுமதித்தாலும் எத்தனையோ ஆயிரம் டாலர்களை அவங்கக்கிட்ட வாங்கிக்கிட்டு தான் விட்டாங்க. இங்கே Israel ஐ குறை சொல்ல உங்களுக்கு என்ன அருகதை இருக்குன்னு கேட்குறாங்க. Jordan, ஏன் காசா மக்களை உங்கள் தேசத்துக்குள்ளே அனுமதிக்க மாட்டேங்கிறீங்க? அவர்களும் உங்கள் மக்கள் தானே. Lebanon, ஹிஸ்புல்லாவுக்கு அரசாங்கத்தில் என்ன பங்கு கொடுக்கலான்னு யோசிக்காதீங்க. அதற்கு பதிலாக அந்த அமைப்பை தடை செய்து Lebanon ஐ காப்பாற்றுங்க. ஹமாஸ் குழந்தைகளையும் பெண்களையும் வீடு புகுந்து கடத்தி இருக்கிறாங்க, கற்பழித்திருக்கிறாங்க. அவர்கள் கொன்றவர்களுடைய பிணத்தை கூட வைத்து அரசியல் பண்ணுறாங்க. நல்ல ஒரு அரேபியரை நல்ல முஸ்லீமாக இருக்க முயற்சி செய்யுங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க.